ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் தந்தை அருள் பணி ஜான் போஸ்கோ அவர்களே, அன்பார்ந்த அருள் தந்தையர்கள் எம்மானுவேல், மெஸ்ஸியா, எட்வின் என்னும் அருள் பணியாளர்களே, மிகவும் பிரியமான இந்த புனித அன்னாள் மேல்நிலைப்பள்ளி உள்விடுதி இவற்றோடு தொடர்புடைய ஆசிரியர்களே, உடனுழைப்பாளர்களே, முக்கியமாக இந்த உள்விடுதியில் படிக்கின்ற மாணவர்களே, மற்ற நம்பிக்கையாளர்களே, இன்றைக்கு திருவருகை காலத்தின் முதல் நாள். நம்ம எல்லாருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பெருவிழா, ஆண்டவரின் பிறப்பு விழா, கிறிஸ்மஸ் பெருவிழா. அதற்காக இன்றையிலிருந்து தயாரிக்கப் போகின்றோம். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் நமக்காக பிறந்த ஆண்டவர் இயேசு நம் உள்ளத்தில் உண்மையாகவே பிறக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், நீங்களும் விரும்புவீர்கள். நம்மில் பிறப்பதால் நாம் கிறிஸ்துவின் மகிழ்ச்சியை நம்முடைய குடும்பத்தாருக்கும் நமக்கு தெரிந்தவர்களுக்கும் தேவையில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்க வேண்டும். கிறிஸ்துவை, அவருடைய செய்தியை, அவருடைய மகிழ்ச்சியை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நான் உங்களைப் போல இதே ஆலயத்தில் ஓராண்டு காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து எழுபத்தி நான்கு வரை இங்கே ஜெபித்ததை, இந்த உள்விடுதியில் தங்கியதை, இந்த பள்ளியில் படித்ததை, இந்த வளாகத்தில் விளையாடியதை எல்லாவற்றையும் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். அப்போது இருந்த அருள் தந்தையர்கள், நான் இருக்கும்போது தான் தந்தை முதல்வர் அருள் பணி மைக்கேல் போஸ்கோ துரைசாமி அவர்கள் சேலம் ஆயராக நியமிக்கப்பட்டார்கள். அப்போது எனக்கு தெரியாது அவர் மூன்றாவது ஆயர், பின் நாளில் ஒரு நாள் நான் ஐந்தாவது ஆயராக நியமிக்கப்படுவேன் என்று தெரியாது. அப்போது இருந்தவர்கள் நம்முடைய அன்பான தந்தை கராப், ஆந்திரே கராப்.
தந்தை, இரட்சகர் என்னும் மற்ற அருள் பணியாளர்கள், இவர்களுடைய வழிகாட்டுதல், எடுத்துக்காட்டு, அன்பு, அக்கறை என்னை வளர வைத்தது. அப்போது இருந்த ஆசிரியர்கள் இங்கே இப்போதும் இருக்கிறார்கள் சில பேர். எல்லாரையும் நன்றியோடு நினைத்து இன்றைக்கு அவர்களுக்காக நான் இறைவனிடம் வேண்டுகிறேன். இந்த நாளில் இறைவன் நமக்கு சொல்லுகின்ற அருமையான செய்தியை பாருங்கள். இன்றைய முதல் வாசகம் எசாயா இறைவாக்கினர் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. மிக அருமையான பகுதி. அந்த நாட்களில் ஆண்டவரின் கோவில் அமைந்துள்ள மலை எல்லா மலைகளுக்குள்ளும் உயர்ந்ததாய் நிலைநிறுத்தப்படும். பிரியமான மாணவர்களே, மற்ற நம்பிக்கையாளர்களே, நாம் எல்லாருமே நம்மை நோக்கி மற்றவர்கள் வரும் விதத்தில் நம் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறார். எல்லா குன்றுகளுக்குள்ளும் மேலாய் உயர்த்தப்படும் மக்களினங்கள் அதை நோக்கி சாறை சாறையாய் வருவார்கள். எனக்கு ஆசை என்ன தெரியுமா? பெற்றோர் எப்படி இருக்காங்களோ தெரியாது. அன்பார்ந்த மாணவர்களே, உங்களுடைய நேர்மையான, உண்மையான, அன்பான வாழ்க்கையால் அவர்கள் உங்களை பார்த்து மனம் திருந்த வேண்டும். பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள் உங்களை பார்த்து மனம் திருந்த வேண்டும், உங்களை நோக்கி வர வேண்டும், உங்களிடமிருந்து நல்ல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் நம்முடைய அழைப்பு. அன்னைக்கு பாருங்க, எருசலேமை நோக்கி பிற இனத்தார் வந்தார்களா? உண்மையான கடவுளை தெரியாதவர்கள் வந்தார்களா? எதற்காக? நல்லது என்பதற்காக, மாட்சி நிறைந்தது என்பதற்காக. எப்போதுமே இவர்களால் நல்லது கிடைக்கும் என்று நம்புவதற்காக, என்னால் நல்லதுதான் கிடைக்கும் என்று நம்பும் விதத்திலே, நம்மை நோக்கி எல்லாரும் வரும் விதத்திலே நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று இறைவன் இன்றைக்கு உணர்த்துகிறார். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள், புறப்படுங்கள், ஆண்டவரின் மலைக்கு செல்வோம், யாக்கோபின் கடவுளின் கோவிலுக்கு செல்வோம். அவர் தம் வழிகளை நமக்கு கற்பிப்பார், நாமும் அவர் நெறிகளில் நடப்போம். பிரியமான பிள்ளைகளே, பிரியமான நம்பிக்கையாளர்களே, நம்முடைய அழைப்பு இதுதான். ஆண்டவருடைய வழியிலே நாம் நடப்பது, மற்றவர்களும் நடக்க வேண்டும் என்று நாம் தூண்டுவது. பாருங்கள், அவர் வேற்றினத்தாரிடையே உள்ள வழக்குகளை தீர்த்து வைப்பார். நம்மளாம் என்ன செய்யணும்? எல்லாரையும் சமாதானப்படுத்தணும். அப்பா அம்மா சண்டை போட்டாங்கன்னா, அண்ணன் தம்பி உறவுகள் சண்டையில் இருந்தார்களா, நாம் நம்முடைய பிரசன்னத்தால், அன்பால், அக்கறையால், பொறுமையால் வழக்குகளை தீர்த்து வைக்க வேண்டும். எந்த வழக்குக்கும் சண்டைக்கும் நாம் காரணமாக இருக்கக்கூடாதாம். பாருங்கள், இப்போ பாருங்க, நம்முடைய திறமைகள், ஆற்றல்கள் எல்லாம் எதுக்கு பயன்படுத்தப்பட வேண்டுமாம் பாருங்கள். ஆக்கபூர்வமான செயல்களுக்கு, சமாதானத்திற்கு, நேர்மைக்கு, உண்மைக்கு. அப்ப என்ன செய்வார்களாம் பாருங்கள், வாள்களை அவர்கள் கலப்பை குழுக்களாக ஆக்கிவிடுவார்கள். வாள் எதுக்கு? சண்டை போடுறதுக்கு. அது வந்து இப்போ எதுக்கு? கலப்பை குழுவாயிட்டு நிலத்தை உழுவதற்கு. பாருங்கள், தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, ஈட்டிகளை கருக்கரிவாள்களாக அறுவடை செய்ய அரிவாள் தேவைப்படுகிறது, களை எடுக்க அரிவாள் தேவைப்படுகிறது. ஈட்டி வேண்டாம், வாள்கள் வேண்டாம். அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைக்கு கடவுள் கொடுத்த உங்கள் திறமைகளுக்காக நன்றி கூறுங்கள். இவற்றை நான் சரியான விதத்தில் பயன்படுத்துவேன் என்று நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும். ஆண்டவர் அதைத்தான் உங்களிடம் எதிர்பார்க்கிறார். எந்த திறமையும் எந்த நேரமும் வீணாக போகக்கூடாது. இதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்கள். தொடர்ந்து பாருங்கள், ஓர் இனத்துக்கு எதிராக மற்றோர் இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெற மாட்டார்கள். பாருங்கள், எல்லாரும் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம் என்று முடிவெடுப்பார்களாம். பாருங்கள், இருளின் மக்கள் அல்ல, ஒளியின் மக்கள் நாம். இதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு இந்த இறை வார்த்தையை கேட்கின்ற நீங்கள் எல்லாரும் நினைக்க வேண்டியது, ஆண்டவருக்காக என்னுடைய உயிரை கையளிப்பேன், என் திறமைகளை பயன்படுத்துவேன், எதையும் வீணாக்க மாட்டேன் என்று நீங்கள் முடிவெடுக்க வேண்டும். இன்றைக்கு பாருங்கள், அருமையான இரண்டாவது வாசகம். அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து நல்ல பிள்ளையாகலாம் அப்படிலாம் நம்ம நினைக்கக்கூடாதான். இன்னைக்கு பவுல் சொல்கிறார் பாருங்க, விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது, மீட்பு அண்மையில் உள்ளது, இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே நீங்கள் எல்லாரும் என்ன செய்ய வேண்டும்? பவுல் சொல்லுகிறார், ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோம்.
பாருங்கள், எதெல்லாம் விட்டுடணும், எல்லா கெட்ட பழக்கத்தையும் நம்ம விட்டுடணும். களியாட்டம், குடி வெறி, கூடா ஒழுக்கம், காம வெறி, சண்டை சச்சரவு, இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம விட்டுடணுமா பாருங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு ஆண்டவரிடமிருந்து நம்மை பிரிக்கிற கெட்ட பழக்கம் இருக்கலாம். இதை எல்லாவற்றையும் நாம் விட்டுவிட வேண்டுமா? பாருங்கள், தீய இச்சைகளை தூண்டும் ஊனியல்பின் நாட்டங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாம். சில பையன்க வெளியே இருக்கிறவங்க எப்போ பார்த்தாலும் மொபைல், டிவி, ஆட்டம் இதிலே இருந்து வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள். வாழ்க்கையில் பொழுதுபோக்கு தேவை. வாழ்க்கையே பொழுதுபோக்காக சில பேருக்கு மாறிவிடுகிறது. பெற்றோரை காப்பாற்ற வேண்டிய பிள்ளைகள் வீணாக தங்களை அழித்து கொண்டு அவர்களினுடைய அழிவுக்கும் காரணமாயிருக்கிறார்கள். நம்ம எல்லாம் என்ன செய்யணுமா? கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை, நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு எல்லாருக்கும் ஆசையாக இருக்குது. ஆனால் அன்றைக்கி பவுல் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவை அணிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ட்ரெஸ்ஸு என்னன்னா இயேசு கிறிஸ்து தான் நம்முடைய ட்ரெஸ். அவரை போல வாழ்வது, அவருடைய மதிப்பீடுகளை பின்பற்றுவது. பாருங்கள், இந்த நற்செய்தி வாசகத்துக்கு வருகிறோம். ஆண்டவர் மீண்டும் தான் போதித்தவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார். நோவா காலத்தில் இருந்ததெல்லாம் நினச்சி பாருங்க. ஏன்னா என்ன செய்தாங்க, நிறைய பேர் எல்லாம் சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, கல்யாணம் பண்ணாங்க. வாழ்க்கையில் சாதாரணமாக நடக்கிறதையெல்லாம் செஞ்சாங்க. ஆனால் கடவுளை தேடவில்லை. எது முக்கியம்? ஆண்டவரை தேடுவது, அவருடைய போதனையின்படி நடப்பது. ஆனால் என்ன ஆச்சு? திடீர்னு அழிவு வந்தது. நீங்கள் கூட உலகத்தார் செய்வது போல, மற்ற மாணவர்கள் செய்வது போல சில சமயத்தில் நடக்கலாம். எல்லாவற்றை விட முக்கியம் ஆண்டவரை தேடுவது, மனசை தூய்மையாக வைத்திருப்பது, மென்மையாக இருப்பது, இரக்கத்தோடு இருப்பது, கீழ்ப்படிவது, இதுதானே முக்கியம். ஆண்டவர் இன்றைக்கு எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். மானிட மகன் திடீரென்று வருவார். பார்க்கறதுக்கு எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் யார் நல்ல பையன், கெட்ட பையன், யார் நல்ல மனிதர், கெட்ட மனிதர் என்று ஆண்டவருக்கு தெரியும். ரெண்டு பேரும் வயலில் வேலை செய்வாங்களாம். ஒருத்தவங்கள ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார், இன்னொருத்தவங்களை விட்டுடுவார்.
ரெண்டு பெண்கள் மாவு அரைப்பாங்களாம். ஒரு பெண்ணுக்கு மீட்பு, இன்னொரு பெண்ணுக்கு மீட்பு கிடையாது. ஆண்டவரை நாம் ஏமாற்ற முடியாது. ஆண்டவர் முன் நாம் எப்போதும் நேர்மையாக நடக்க வேண்டும். கடைசியாக நமக்கு சொல்லப்படுகிற அறிவுரை பாருங்கள். விழிப்பாயிருங்கள். ஆண்டவர் எப்போது வருவார் என்று தெரியாது. நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். நீங்கள் நினையாத நேரத்தில் மண்மகன் வருவார். விழிப்பாயிருங்க, கவனமாக இருங்க, கெட்டு போயிடாதீங்க, எச்சரிக்கையாயிருங்க. நல்லது செய்ய எப்போதும் தயார் நிலையில் இருங்கள். வாழ்நாளை வீணடித்து விடாதீர்கள். ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகின்ற அருமையான செய்தியை பாருங்கள். அன்பார்ந்த மாணவர்களே மற்றும் நம்பிக்கையாளர்களே, இறைவனுடைய இந்த அருமையான அருள் வாக்குக்காக நன்றி கூறுவோம். இறைவன் தம் இரக்கத்தால் இன்னும் நமக்கு கொடுக்கின்ற நாட்களை தகுந்த விதத்தில் பயன்படுத்துவோம். முக்கியமாக எல்லாரும் நம்மை நோக்கி வர வேண்டும். கிறிஸ்துவை நோக்கி மக்கள் முண்டியடித்து கொண்டு வந்தார்கள். அவர் வார்த்தையை கேட்க, அவரால் நலம் பெற, அவருடைய அன்பை அனுபவிக்க. நம்முடைய அழைப்பு நாம் எல்லாரும் கிறிஸ்துவாக மாறி நம்மை நோக்கி எல்லாரும் வருவதத்தில் வாழ்வதுதான் என்பதை மனத்தில் வைத்து உண்மையாகவே நம்முடைய வாழ்நாட்களை செலவிடுவோம். இறைவன் இந்த திருப்பலியில் பங்கெடுக்கின்ற உங்களையும் ஊடகம் வழியாக இந்த செய்தியை கேட்கின்ற மற்றவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா, அவரை பெற்றெடுத்த அவருடைய தாயார் புனித அன்னம்மாள் நம்முடைய பாதுகாவலி நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.